வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Kadha onnu kelu channel. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Kadha onnu kelu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக மதுரை திருப்பரங்குன்றம் உள்ளது. அங்கு தமிழகம் மற்றும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என பல இடங்களில் இருந்தும் லட்சக்கணக்கில் முருக பக்தர்களும் ஆன்மீக அடியார்களும் வந்து தரிசனம் செய்து வருகின்றனர். கிபி 765 முதல் 815 காலத்திய செப்பேடுகளின் அடிப்படையில் திருப்பரங்குன்றம் ஆலயமானது நெடுஞ்சடையன் பராந்தகனின் தளபதிகளில் ஒருவரான சாத்தன் கணபதி என்பவர் திருப்பரங்குன்றத்தில் சிவபெருமானுக்கு கோயில் எடுத்ததாக அந்த செப்பேடுகளின் ஆதாரம் அளிக்கிறது. இந்த செப்பேடுகள் சென்னை அருங்காட்சியகத்திலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் நாயக்கர் ஆட்சி காலத்தில் ராஜகோபுரத்தை வீரப்ப நாயக்கர் 1505 கட்டி முடித்துள்ளார். மேலும் 1659ஆம் ஆண்டில் முருகனை தான் எப்போதும் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று திருமலை நாயக்கரின் சிலையும் அவருடன் இரு மனைவியார் இருக்கும் சிலையும் கருவறை அருகில் அமைத்துள்ளார் திருமலை நாயக்கர். இதற்கான சான்றும் தமிழ்நாடு அறநிலைத்துறை சார்பில் வெளியிடப்பட்ட தல வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றத்தில் தற்போது நடந்து வரும் பிரச்சனை இந்துக்களுக்கு பெரிய மன வலியையும் இறையாண்மையை அளிக்க நடக்கும் செயலாகவும் உள்ளது. கடந்த ஜனவரி 18, 2025 அன்று திருப்பரங்குன்றம் மலை மேல் அமைந்திருக்கும் சிக்கந்தர் தர்காவிற்கு செல்வதாக கூறி கையில் ஆடு ஒன்றை வைத்து மலையின் மேலே பலியிடுவதற்காக ஆட்டினை கொண்டு செல்வதாக கூறிய இஸ்லாமிய நபரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி மலை மீது ஆடு கோழிகளை பலியிடுவதற்கு தற்காலிக தடை உள்ளது என கூறி திருப்பி அனுப்பியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஜனவரி 22, 2025 அன்று ராமநாதபுரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் muslim லீக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு navaskani அவர்கள் திருப்பரங்குன்றம் வந்தார். மேலும் அவருடன் ஜமாத்தை சேர்ந்த muslim மக்கள் அனைவரும் வந்து அவர்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். திரு navaskani அவர்கள் திருப்பரங்குன்றம் மலை மேல் உள்ள சிக்கந்தர் தர்காவிற்கு சென்று மேலே அமர்ந்து பிரியாணியும் சாப்பிட்டார். அதன் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்பட்டு சர்ச்சையானது. இவ்வாறு முஸ்லிம்கள் அவர்களது எதிர்ப்பை தெரிவித்த பொழுது ஏற்படாத சட்டம் ஒழுங்கு இந்து கோவில், அதாவது காசி விஸ்வநாதர் ஆலயம் தர்காவின் அருகே அமைந்துள்ளது, அங்கு பலியிடுவது தவறு என கூறி இந்து முன்னணி சார்பிலும் இந்து கோவில்கள் ஆதரவாளர்கள் சார்பிலும் பிப்ரவரி 3 மற்றும் 4 தேதிகளில் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டது. இதற்கு காவல்துறையும் அனுமதி தரவில்லை. மேலும் பக்தர்கள் தானாக வந்து கூட்டம் சேர்ந்து விடுவார்கள் என்ற அஞ்சி மதுரை திருப்பரங்குன்றத்தில் பிப்ரவரி 3 மற்றும் 4 தினங்களில் 144 தடை உத்தரவு பிறப்பித்தார் மாண்புமிகு மதுரை மாவட்ட ஆட்சியர். போராட்டம் என்பது ஒரு சமுதாயத்தில் ஒருதலை பட்சமாக அரசு செயல்படும் பொழுது மக்கள் உணர்ச்சி பெருக்கெடுத்து அதனை வெளிக்காட்டுவதற்கான ஒரு கருவியே போராட்டமாகும். ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு பாதகமும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு சாதகமும் கிடைக்க பெற்றால் பாதகம் அடைந்த மக்கள் அதனை வெளிப்படுத்த போராட்டத்தில் தானே ஈடுபடுவார்கள். அந்த போராட்டம் எப்படி பொது அமைதியை கெடுக்கும் ஒன்றாக இருக்கும் என்று தெரியவில்லை. முஸ்லிம்கள் நடத்திய போராட்டத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு செய்த செயல் பொது அமைதியை பலிக்காதா? ஏன் இந்துக்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட திருப்பரங்குன்றம் வரவில்லை என மக்கள் நீங்கள்தான் தீர யோசிக்க வேண்டும். இந்த காணொளி பிற மதத்தை குறை சொல்வதற்காக இல்லை. இந்து மதத்தை குறை மட்டுமே சொல்பவர்களுக்கும் அதனை அழிக்க நினைப்பவர்களுக்கும் மேலும் தொடர்ந்து இந்து கோவில்கள் மீது நிகழ்த்தப்படும் களங்கத்தை அகற்ற மக்களுக்கு இருக்கும் ஒரே ஆயுதம் போராட்டமே ஆகும். போராட்டத்தின் மூலம் மட்டுமே அனைத்து மக்களையும் உண்மை தகவல்களை அறிய வைத்து தீர்வு காண்பது என்று நினைத்தால் அந்த போராட்டத்திற்கும் அரசாங்கம் சார்பில் அனுமதி கிடைக்காததுதான் பெரும் வருத்தமாக உள்ளது. இதுவே இப்போதைய நாட்டின் மத நல்லிணக்கமாகும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Kadha onnu kelu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.